வணக்கம். இது நூல்களும் அதனை எழுதிய ஆசிரியர்களையும் கம்பைன் பண்ணி படிக்கிறதுல இது மூணாவது பகுதி. நீங்கள் மொதல் பகுதியும் ரெண்டாவது பகுதியும் பார்க்கல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளுங்கள். இப்படி நம்ம கம்பைன் பண்ணி படிக்கும் பொழுது நம்ம இதை மறக்க மாட்டோம், நமக்கு எங்கேயா ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்தம், சாவின் முத்தம், அதை எழுதுன யாருன்னா சுரதா. எதிர்பாராத முத்தம் எழுதினது பாரதிதாசன். அடுத்து பரிசு, நன்றி பரிசு நீலவன், பாண்டியன் பரிசு பாரதிதாசன், பொங்கல் பரிசு வாணிதாசன். மலர் அற்பு, கருப்பு மலர் நா காமராசர், மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுச்சாமி. கோல் ஊன்றுகோல் முடியரசன், செங்கோல் மா போ சிவஞானம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரவுத்திரன். நன்றி.